தந்தையார்.
அப்பா வாங்க.
எனக்கு 85 வயசாயிடுச்சு.
ஓரமாக நில்லுங்க. நானு
75 வயசு.
வீடியோ எடுக்க வேண்டாமா?
இவங்களும் வணங்கி நின்னாங்க, பணிஞ்சு நின்னாங்க அகத்தியத்தை. அந்த காட்சி, அந்த பெரியவர் பக்கத்துல இருந்து இவங்களும் வணங்கிட்டே இருந்தாங்க.
அருளிறை பேராற்றல் இறை இறைச்சலாக கூவி அழைத்த அற்புதமான சச்சங்க நிகழ்வில் அமர்ந்திருந்து நல் நிகழ்வாய் பெரும் பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபைதனிலே அற்புதமான நல் சீடராய் அகத்தியனுக்கு அகம் கண்டு அகத்தியனை அமர வைத்து அகத்தினுள் ஆற்றலாக சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக ஆற்றலை தன் இல்லமதில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத முதன்மை சீடர் தம்பதியருக்கு நல் ஆசிகள் வழங்கி இத்தம்பதியர்களுடைய அருள் நிலையாய் அகத்தியன் குழந்தையும் தந்தையும் அகத்தியன் அகவை கடந்த அருளாற்றல் நிலையோடு நலமோடு வளம் பெறுவதற்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் இரு சிறு நற்குழந்தை அக்குழந்தையின் இணை நிலையாய் வந்த சீடர் நல் நிலையோடு வளம் வருவதற்குரிய அற்புதமான ஞான முன்னோர்களின் ஆசியை பெற்று தந்த உமது தந்தைக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அனுக்கிரக பேராற்றல் இல்லம்தனில் நிகழ்ந்து நிலவி தொன்று தொட்ட காலம் வரை ஞான நிலை பயணமதை மேற்கொண்டு சபையோடு நற்தொடர்பிலிருந்து சபையாய் வளம் வர ஞான நிலை கொண்ட சிவசூட்சம நூலாய் வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.